ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோல கேப்சா டைப்பிங்ல 10,000 ரூபாய் சம்பாதிக்க முடியுமா உண்மையிலே அப்படின்றது தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்படி தம்ப்நெயில் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நம்ம உடனே வந்து வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். மெயினா வந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் என்ன நினைப்போம், நம்ம எப்படியாச்சும் வீட்டுல இருந்தே ஏர்ன் பண்ணலாம், அதுவும் நல்லா இருக்கு, ஈஸியான ஜாபா இருக்கு, டெய்லி வந்து 200 300 ஏர்ன் பண்ணலாம், மந்த்லி 10,000 ஏர்ன் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லி வீடியோ போட்டிருப்பாங்க. உடனே நம்ம வேகமா போய் அதை கிளிக் பண்ணி பார்ப்போம். அப்படி வந்து எந்த ஒரு ஜாபுமே கிடையாது. அதுதான் real fact. Captcha typing job அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை பத்தி நான் கடைசியா சொல்றேன். கேப்சா டைப்பிங்னு இல்ல, கேப்சா டைப்பிங், அப்புறம் இந்த ஆட்ஸ் பார்த்தா வந்து பணம் வரும், அப்புறம் வீடியோ பார்த்தா பணம் வரும், அப்புறம் நம்பர் டைப்பிங்கு, அப்புறம் வந்து கேம் ஏத்துனா, ஆப் ஏத்துனா, எஸ்ஏ வந்து எழுதுனா, இந்த மாதிரி நிறைய ஸ்கேம்ஸ் நடக்குது. அந்த மாதிரி எந்த ஒரு ஜாபுமே வந்து கிடையவே கிடையாது. அதுதான் உண்மை. இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு படி மேல போய் இந்த ஏஜென்சி, கன்சல்டன்சி இந்த மாதிரி எல்லாம் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆப்லயுமே வந்து இவ்வளவு பணம் கட்டுங்க, கட்டினதுக்கு அப்புறம் ஜாப் தரோம், ஜாப் தந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அமௌண்ட் வரும், அந்த மாதிரி எல்லாம் வேற சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி நம்பி எதையுமே வந்து உங்க பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கேப்சா டைப்பிங் ஜாப்னு உண்மையிலே வந்து இருக்கு. ஆனா வந்து அத பலவிதமா ஸ்கேமா தான் யூஸ் பண்றாங்க. பல யூடியூபர்ஸ் வந்து அவங்க வீடியோ போட்டு சம்பாதிக்கணும்ன்றதுக்காக தம்ப்நெயில்ல வந்து அந்த மாதிரி கிரியேட் பண்ணி போட்டுருவாங்க. உள்ள வீடியோலயுமே அவங்க ஏர்ன் பண்ற மாதிரி எல்லாம் காமிச்சிருப்பாங்க. ஆனா வந்து எந்த ஏர்னிங்ஸுமே நம்ம பண்ணும்போது கிடைக்கவே கிடைக்காது. அது வந்து ஃபேக்கா தான் இருக்கும். அந்த வெப்சைட்டும் ஃபேக்கா தான் இருக்கும். இதெல்லாம் எப்படிமா உனக்கு தெரியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் வந்து இதே மாதிரிதான் உங்களை மாதிரிதான் நானும் வந்து இந்த மாதிரி நிறைய தம்ப்நெயில் பார்த்துட்டு யூடியூப் வீடியோஸ் பார்த்துட்டு நானும் போய் வேகமா அதை கிளிக் பண்ணி பார்ப்பேன். கிளிக் பண்ணி பார்த்துட்டு அவங்க கேட்குற அந்த வெப்சைட்ல போய் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து ஃபில் பண்ணிட்டு ஒர்க் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸ்டார்ட் பண்ணி பார்த்தா வந்து வேலை இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாத மாதிரியும் இருக்கும். சில வெப்சைட்ல நம்ம பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அமௌண்ட் இருக்கும், ஆனா வித்ட்ரா பண்ணா வராது, அந்த மாதிரி இருக்கும். சில இதுல வந்து அமௌண்ட் வந்து ஏறவே ஏறாது, அந்த மாதிரியும் இருக்கும் சில வெப்சைட்ஸ். ஸோ இதெல்லாம் நான் வந்து நிறைய வெப்சைட் சொல்லவே முடியாத நிறைய எண்ணிலடங்காத வெப்சைட்ல வந்து நானும் வந்து நிறைய ரிஜிஸ்டர் பண்ணி ஒர்க் பண்ணி பார்த்திருக்கேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்.
Captcha typing job இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, உண்மையிலே வந்து இருக்கு. ஆனா யூடியூபர்ஸ், நிறைய யூடியூபர்ஸ் சொல்றாங்கல்ல, 10,000 ஏர்ன் பண்ணலாம், 2,000 ஏர்ன் பண்ணலாம் டெய்லி, அந்த மாதிரி எல்லாம் இல்ல. ரியலா ஒரு 2-3 வெப்சைட்ஸ் இருக்கு. நான் வந்து அதுல ஒர்க் பண்ணி பார்த்திருக்கேன். பார்த்ததை வச்சு சொல்றேன், ரொம்ப மினிமலான அமௌண்ட் தான் கிடைக்கும். மந்த்லி வந்து ஒரு 1000 ஏர்ன் பண்றதே வந்து ரொம்ப கஷ்டம். அந்த 2-3 வெப்சைட்லயுமே வந்து நிறைய நம்ம அடிக்கிற மாதிரி இருக்கும். டைப்பிங் வந்து ஸ்பீடா தெரியணும். அதுக்கப்புறம் வந்து நைட்டு தான் வந்து ஒர்க் இருக்கும். ஏன்னா நைட்டு ஃபுல்லா அவங்க ஃபுல்லா வந்து யூஎஸ் கம்பெனின்றதுனால நைட் அடிச்சா மட்டும்தான் நமக்கு அமௌண்ட் வரும். அதே மாதிரி அமௌண்ட் வித்ட்ரா பண்றதுலயுமே வந்து நிறைய ப்ராசஸ் இருக்கும். டைரக்டா நம்ம அக்கௌண்ட்டுக்குலாம் அனுப்ப மாட்டாங்க. ஸோ அதுல இருந்து இன்னொரு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அங்க இருந்து தான் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். உண்மையான ட்ரஸ்டபுளான வெப்சைட்டா இருந்தா அமௌண்ட் வந்து ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட் பண்ண சொல்லி நம்மள கேட்க மாட்டாங்க. இன்னொன்னு, அமௌண்ட் நமக்கு ரிசீவ் ஆகுறதுமே வந்து மினிமலான அமௌண்டா தான் கிடைக்கும். இப்ப 1000 கேப்சாக்கு பாத்தீங்கன்னா $1 அப்படி கிடைக்கிறதே வந்து ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம்தான். ஏன்னா 0.5, $0.8 அந்த மாதிரி கிடைக்கும். ஒரு டாலருக்கு 80 ரூபா. ஸோ வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்ப மினிமலா தான் நமக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆகும். ஸோ எந்த வெப்சைட்டா இருந்தாலும் அதை வந்து நல்லா ரீசெக் பண்ணி பார்த்துட்டு ட்ரஸ்டபுளா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த வெப்சைட்ல வந்து உங்க டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிட்டு ஜாயின் பண்ணுங்க. நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வந்து நிறைய வந்து ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ இன்னும் நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்றத வந்து நெக்ஸ்ட் வீடியோல வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க ஏதாவது வந்து ஜாப் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Thank you for வாட்சிங். இன்னொரு லாங் வீடியோல பாக்குறேன். பாய்.